உரிச்சொல் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள உரிச்சொற்கள் அனைத்தும் தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது, பயன்படுத்திக் கொள்ளவும். நனி இகக்கும். இகக்கும் அப்படின்னா நீங்கும் அப்படிங்கிறது ஒரு பொருள் இருக்கு. அப்ப நனி இகக்கும்னா மிகுதியாக நீங்கும் என்பது பொருள். நனி தின்றான் அப்படின்னா மிகுதியாக தின்றான். நனி நன்று, மிக்க நன்று அப்படின்னு சொல்லுவோம். உரு பகை அப்படின்னா மிகுதியான பகை. உரு பொருள் அப்படின்னா மிகுதியான பொருள். உருப்பசி மிகுதியான பசி, அதாவது ரொம்ப பசிக்குது அப்படின்னு அர்த்தம். மாநகர் அப்படின்னா பெரிய நகர். மா அப்படின்னாலும் பெரிய, மிகுதியான என்ற பொருள் தான். மா தவம் அப்படின்னா பெரிய தவம், அதாவது இங்க சிறப்பான தவம் என்று பொருள் இருக்கு. மா மயிலை, மானா ரொம்ப பெருசு, மிகுதி அப்படின்னு பொருள். மயிலைனா மயில், பெரிய மயில், அதாவது அழகான, ரொம்ப ரொம்ப அழகான மயில் அப்படின்னு நம்ம இங்கே பொருள் எடுத்துக்கலாம். மா கால் அப்படின்னு என்னது? பெரிய கால். மா கடல் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய கடல். சாலச் சிறந்தது அப்படின்னா என்னது? மிகவும் சிறந்தது. சாலவும் நன்றுனா மிகவும் நன்று, மிக மிக நன்று இப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அதுதான். சால தகும், தகும்னா இப்போ பொருத்தமான, தகுதியானன்னு சொல்வோம் இல்லையா, மிகவும் தகுதியான. அடுத்தது தடவரை, வரைனா மலை, அப்ப தடவரைனா பெரிய மலை. தடக்கை அப்படின்னா பெரிய கை, நீண்ட கை அப்படிலாம் பொருள் இருக்கு. இப்போ இது முடியில பார்த்தது எல்லாமே மிகுதி அப்படிங்கிற பொருளை தரும். அடுத்தது கடி, கடிக்காவல், அதாவது கடுமையான காவல்னு அர்த்தம். கடி நகர் அப்படின்னா நல்ல சிறந்த காவலை உடைய நகரம் என்று பொருள். கடி விடுதும் அப்படின்னா கூர்மையான அம்பை விடுதல். இந்த வரி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூற்று வரிகள்ல இடம்பெற்றிருக்கு. கடி கமழ் அப்படின்னா இனிமையான மனம் என்று பொருள். தவச்சிறிது அப்படின்னா ரொம்ப குறைவாக அப்படின்னு பொருள். உரிச்சொற்கள் பெயர் சொல்லையோ வினைச்சொல்லையோ சார்ந்துதான் பொருளை தரும். அது மட்டும் இல்லை, உரிச்சொல் இசை, குறிப்பு, பண்பு இந்த பொருளை உணர்த்துற மாதிரி தான் வரும். உரிச்சொற்கள் ஒவ்வொன்றுமே தனித்தனி பொருள் கொண்டது தான், ஆனால் தனித்து வராது. உரிச்சொற்கள் பார்த்தீங்கன்னா செய்யுளுக்கு மட்டும்தான் உரியது அப்படின்னு நன்னூலார் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாரு. உரிச்சொல் இரண்டு வகைப்படும். ஒரு பொருள் குறித்த பல சொல், பல பொருள் குறித்த ஒரு சொல். ஒரு பொருள் குறித்த பல சொல்.
இப்போ பார்த்தோம்னா சால பேசினான், உறுப்புகள், தவ உயர்ந்தன, நனி தின்றான். இதில் பார்த்தீங்கன்னா சால, உரு, தவ, நனி இது எல்லாமே என்ன சொல்? உரிச்சொல். இந்த உரிச்சொல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகுதி என்ற ஒரே பொருளை தான் தரும். ஆனால் பொருள் ஒன்று தான், சொற்கள் வேற வேற. அதனால தான் ஒரு பொருள் குறித்த பல சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பல பொருள் குறித்த ஒரு சொல். கடிநகர்னா காவல் மிக்க நகர், கடிமலர் மனம் மிக்க மலர், கடிவாள் கூர்மையான வாள், கடி நுனி அப்படின்னாலும் கூர்மையான நுனி. இதில் பார்த்தீங்கன்னா கடி அப்படிங்கிற ஒரு சொல் தான் காவல், மனம், கூர்மை அப்படின்னு பல பொருளை தருது. நால்வகை சொற்களில் ஒன்றான உரிச்சொல்லை பற்றி தான் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது புரியலைன்னா கமெண்டில் கேளுங்க.